மத்த விஷயங்கள பத்தி கவலைப்படாதீங்க நம்ம மத்த விஷயங்கள பத்தி மண்டையில ஏத்திக்கிட்டோம்னா அதுலதான் நம்முடைய சிந்தனைகளும் நோக்கமும் செல்லுமே தவிர மருத்துவர் சின்னையாவுடைய எண்ணத்தை ஈடு ஏற்றுவதற்கு நம்முடைய எனர்ஜியையும் நம்முடைய உழைப்பையும் நம்ம செயல்படுத்துவோம் பேசுறவங்க ஆயிரம் பேசிட்டு போட்டோம் அதை பத்தி கவலை இல்லை மருத்துவர் ஐயா அவர்களுக்கு நாம் யாரும் இங்க இருக்கிறவங்க யாரும் யாரு சொல்வாரு ஒருத்தர் உட்கார்ந்துகிட்டு உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி அங்கதான் இருக்கு அப்ப உங்களா யாரு திரும்பி பார்க்க திரும்பி பார்க்கணுமா பார்க்க கூடாதா எந்த நெருக்கடிகள் வந்தாலும் மருத்துவர் ஐயாவை விட்டு விலகாத கூட்டம் இன்றைக்கு மருத்துவர் நிற்கிறார்கள் என்று சொன்னால் ஐயாவை நீங்கள் எப்படி எல்லாம் சீக்கிரம் வெளியில வந்துடும் ரொம்ப நேரம் ஆயிடாது ஒரு ஒரு நாளைக்கு வாய்க்கு வந்த பேட்டி ஒரு ஒரு நாளைக்கு இஷ்டத்துக்கு பேசுறது வர வேண்டியது தானே மருத்துவர் நேரடியாக வந்தாரு பேச வைக்க வேண்டியது தானே சேலத்தில் உட்கார்ந்து பேட்டி கொடுக்குறீங்க சேலத்துல உட்காந்துட்டு பேட்டி கொடுத்துட்டு போயிட்டா உலகளாவே தலைவர் ஆயிடுவீங்களா யோசிக்கணுமா யோசிக்க வேண்டாமா அவருக்கு தெரியாதா மருத்துவ சென்னையாவிற்கு தனக்கு தந்தைக்கு உடல்நிலையை பத்தி எப்படி இதனால் நீங்களா பாதுகாத்தீங்க அவர் தானே கூட வந்து பாதுகாத்தாரு அவருக்கு தெரியாதா ஐயாவை பத்தி எப்படி பாத்துக்கணும்னு கூட இருந்து நீங்க சகுனி வேலை தடுக்கிற வேலையை கலகத்தை பண்ணாம இருந்தாலே மிக விரைவில் இந்த கட்சி வீடு நடைபெற்று வெளியில வரும் தடுப்பது நீங்க தானே கூடவே ஐயாவை உட்காந்து கழகம் பண்ற செய்யாம நீங்க இந்த கட்சி அடுத்த கட்டத்துக்கு போகுமா போகாதா மூன்று தடவை மருத்துவர் சின்ன அவர்கள் நேரடியாக வந்து சந்தித்தார் சந்திச்சு நேரடியா பேசினார் ஒவ்வொரு வாட்டியும் யார் மருத்துவ மருத்துவர் ஐயாவை பத்தியெல்லாம் கவலையே இல்லைங்க கூட இருந்து சிறையில் பார்த்திருக்கோம் சின்னையா மீது எவ்வளவு பாசமாக இருப்பார் எத்தனை புத்தகங்களை சின்னையாவின் பாராட்டுகளையும் அவருடைய சாதனைகளையும் பறைசாற்றுவதற்கு ஐயாவே வெளியிட்டிருக்கிறார் எங்களுக்கு தெரியும் கிட்ட வந்து நாங்க பார்த்திருக்கிறோம் மரியாதைக்குரிய அருள் என்ன சொன்ன மாதிரி சாதனை படைத்த ஒரு அமைச்சர் இந்தியாவிலேயே ஒரு அமைச்சர் இருக்கிறார் என்று சொன்னால் மருத்துவர் அன்புமணி ராமதாசை தவிர வேற யார் இருக்கிறார் இன்னைக்கு வரைக்கும் தேசிய கிராமப்புற சுகாதார இயக்கம் என்ற ஒரு இயக்கத்தை வெறும் அஞ்சு வருஷம் தான் வெறும் அஞ்சே வருஷம் கிடைச்ச ஒரு அமைச்சர் பதவியை வைத்துக்கிட்டு இந்தியாவிற்கு மூன்று உலக விருதுகளை பெற்று தந்திருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் வரலாற்றுல இருக்கிறார்னா மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இருக்கிறாரா இல்லையா இதெல்லாம் நாங்க சொல்லல ஐயா சொன்ன வார்த்தை சிறையில் ஐயா எங்க கூட மரக்கான கலவரத்துல போராட்டத்துக்காக போறோம் கைது பண்றாங்க இரவு வரைக்கும் எங்களை எல்லாம் விழுப்புரத்துல வச்சிருக்காங்க இங்க வந்திருக்க கூட இருந்தவங்களுக்கு எல்லாம் தெரியும் இரவு முழுக்க வச்சு ரெண்டு மணிக்கு எங்க அத்தனை பேரையும் ஐயா கூட கொண்டு போய் திருச்சி சிறையில் அழைக்கிறாங்க ஒரு நிமிஷம் மருத்துவர் ஐயா அவர்கள் சோர்ந்து விடவில்லை தளர்ந்து விடவில்லை அப்படியே இருந்தார் இரண்டு நாட்களுக்கு கழித்து மருத்துவர் சின்னையாவை சென்னையில் வீட்டில் வைத்து காவல்துறை வந்து கைது செய்து புயல் சிறையில் அடைத்த போது மருத்துவர் ஐயா பதறிய பதட்டம் எங்களுக்கு தெரியும் பக்கத்துல இருந்து பார்த்த வேண்ட முறையில சொல்றேன் காவல்துறையில லெப்ட்ல ஹேண்டில் பண்ணார் ஐயா அது வரைக்கும் மதுரை ரஜினி ரசிகர்களை தாக்கிய வழக்குல உங்களை கைது பண்றோம் அப்படின்னு வந்து ஐயாவை நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஜெயிலுக்கு ஜெயிலுக்கு வந்து ரிமாண்ட் கொடுக்குறாங்க அந்த ரிமாண்ட் கொடுக்குற இடத்துல அவ்வளவு சந்தோஷமா பேசினார் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து தேடப்படும் குற்றவாளின்னு சொல்றதுக்கு பிறகு ஆறு தடவை நான் மதுரைக்கு வந்துட்டு போட்டேன் இதெல்லாம் சொல்றதுக்கு உங்களுக்கு எதுக்கியா யூனிஃபார்ம்னு சிரிச்சுக்கிட்டே கேட்ட மருத்துவர் ஐயா மருத்துவர் சின்னையா கைது செய்யப்பட்ட பிறகு எவ்வளவு வருத்தப்பட்டார் எவ்வளவு சோகப்பட்டார் எவ்வளவு பதட்டப்பட்டார் என்பதை கிட்ட இருந்து பார்த்தவனா சின்னையா மீது அவருக்கு இருக்கின்ற பாசத்தை பத்தி எல்லாம் எங்களுக்கு தெரியும் ஏதோ ஒரு சின்ன விஷயத்தை மனசில் வைத்துக்கொண்டு அதை ஊதி ஊதி உங்க சுயலாபத்திற்காக மருத்துவர் ஐயாவை மாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய நாடகம் எல்லாம் ரொம்ப நாள் வெளிவந்தார் நிச்சயம் மீட்டெடுப்பார் மருத்துவர் சின்னையா இந்த கட்சியை மீட்டெடுப்பார் சமுதாயத்தை மீட்டெடுப்பார் மொத்தத்தையும் வென்றெடுப்பார் இந்த நேரத்தில் நாமெல்லாம் அவருக்கு உறுமணையாக இருப்போம் இத்தனை பேர் இன்னைக்கு சின்னையா பின்னாடி நிற்கிறேன்னா ஏன் நிற்கிறோம் மருத்துவர் சின்னையாவை பலவீனப்படுத்தி விட்டால் பாட்டாளி மக்கள் கட்சியை உழைத்து விடலாம் இந்த சமுதாயத்தை உழைத்து விடலாம் என்று ஆளுகிற ஆட்சியாளர்களும் மற்றவங்களும் திட்டம் போட்டதற்கு மற்றவங்கெல்லாம் ஊது விட்டு இருக்காங்க உண்மை இல்லையா ஐயா அவருக்கு பிறகு சென்னையா இல்லைன்னு சொன்னா இந்த கட்சி இருக்குமா இருக்காதா இந்த சமுதாயத்திற்காக பேசுவதற்கு ஆள் இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா ஒருவரும் இருக்க மாட்டாங்க அந்த எண்ணம்தான் மற்ற கட்சிக்கு தேவை அதற்கான வேலைகளை தான் திட்டமிட்ட ஆட்களை வைத்து செய்கிறார்கள் மருத்துவர் ஐயா அவர்களை இன்ஃப்ளுயன்ஸ் பண்ணுறாங்கன்றது அதனால் திரும்ப திரும்ப சொல்கிறார் ஐயா அதற்கெல்லாம் மொழியடித்து மீட்டெடுக்கின்ற வல்லிமையும் மன உரிமையையும் நாம தான் மருத்துவர் சின்ன தரணும் நாம் எல்லாம் உறுதியோடு வலிமையை கொடுத்த அவர் முன்னால் நாம் எல்லாம் பின்னால் தீர நடைபெறும் பொழுது எந்த சதி திட்டமும் முன்னால் நிற்காது தவிர